Thiruvarur மாவட்டம் கூத்தாநல்லூர் வட்டத்திற்குட்பட்ட புள்ளமங்கலம் கிராமத்தில் அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வேம்படி மாரியம்மன் ஆலய ஆனி மாத திருவிழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு முதல் தொடங்கி வருகிற புதன்கிழமை வரை நடைபெற உள்ளது. இந்த நிலையில் முதல் நாளான அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் காலை முதலே தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதன் முக்கிய நிகழ்வான காவடி மற்றும் சீர்வரிசை எடுக்கும் நிகழ்ச்சி புள்ளமங்கலம் காத்தவராயன் கோவிலில் இருந்து ஒரே மாதிரியான உடையணிந்து 500க்கும் மேற்பட்ட பெண் பக்தர்கள் அம்மனுக்கு விரதம் இருந்து ஊர்வலமாக ஆட்டம் பாட்டத்துடன் நடனமாடியும் வேம்படி மாரியம்மனுக்கு பட்டுப்புடவை, வளையல், மஞ்சள் குங்குமம், தானிய வகைகள், பழவகைகள் உள்ளிட்ட சீர்வரிசை பொருட்களை தாம்பூலத்தில் வைத்து தலையில் சுமந்தவாறு ஊர்வலமாக வேம்படி மாரியம்மன் கோவிலுக்கு எடுத்துச் சென்று அம்மனுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தனர். இதில் புள்ளமங்கலம், நத்தம், மணக்கரை உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.